Suhas Aanmeega Maiyam அன்பர்களுக்கு வணக்கம். ஆறுபடை வீடு அப்படின்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வர்றது முருகப்பெருமான் தான். ஆறு அப்படின்ற எண்ணுக்கும் முருகப்பெருமானுக்கும் நிறைய தொடர்புண்டு. இதனாலேயே அவருக்கு ஆறுமுகன், ஆறுமுக சுவாமி அப்படின்ற சிறப்பு பெயரெல்லாம் உண்டு. ஆனா ஆறுபடை வீடு முருகருக்கு மட்டுமல்லாம சபரிமலையின் நாயகனான ஐயப்பாக்கும் இருக்குன்றது இங்க பல பேருக்கு தெரியாது. அப்படி சபரிமலை நாயகனான ஐயப்ப சுவாமியின் ஆறு படை வீடுகளை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
ஐயப்ப வழிபாடு ரொம்ப எளிமையானது. அந்த வழிபாட்டுக்கு தேவை ஒழுக்கம் மட்டும்தான். ஒழுக்கம் இருக்க இடத்துல மன அமைதி தானா வந்துரும்.